இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடு மாடுக்கு ரெண்டுக்குமே கொடுத்துக்கலாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா நமக்கு ரெண்டு விஷயங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று செலவு கம்மியாகுங்க, நம்ம கொடுத்துட்டு இருக்க முதல் கொடுத்துட்டு இருக்க தீவனத்துக்கும் நம்ம தீவனம் கொடுக்கறதுக்கும். ரெண்டாவது பால் அதிகமாகுங்க இந்த தீவனத்தினால. அதே மாதிரி ஆட்டுக்கு கொடுக்கும்போது நல்லா வளர்ச்சி ஆகும், நமக்கு வந்து வெயிட் கெயின் நல்லா கிடைக்குங்க. என்னன்னா கடையில் போய் ஒவ்வொன்றா தனித்தனியாக வாங்குவாங்க, புண்ணாக்கு தனியாக வாங்குவாங்க, பருத்தி கொட்டை ஒரு பக்கம் வாங்குவாங்க, மக்காச்சோளம் மாவு ஒரு பக்கம் வாங்குவாங்க. நம்ம அத்தனையும் ஒரே இடத்துல நம்ம கலக்கி கொடுக்கறதுனால அவங்க அலைச்சலும் மிச்சம், சத்துள்ள பொருள் எல்லாமே கிடைக்குதுங்க. நமக்கு ரேட் வைஸ் ரொம்ப கம்மியாகும்.
ரேட் வைஸும் கம்மியாகும் இல்லையா?
இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நம்ம நாலு ஸ்டேட்டுக்கு பண்ணிட்டு இருக்குங்க. நல்லா போயிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவையும் நம்ம வந்து டீலர்ஷிப் வேணும்னு சொல்லி கேட்டிருக்குங்க. நாங்கள் பா பார்த்தீங்கன்னா முதல்ல யாருக்குமே டீலர்ஷிப் கொடுக்கலைங்க. நாங்கள் டைரெக்டாக தான் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் இந்த ஒரு இந்த கலப்பு தீவனத்துக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து டீலர்ஷிப்பே கொடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். உங்கள் வீடியோ மூலியமாகவும் நாங்கள் டீலரை எதிர்பார்க்குறோம், டீலர்ஷிப் கொடுக்கலான்ட்டு இருக்குங்க.
சரிங்க. இப்போ டீலர்ஷிப் என்ன என்ன பண்ணணுங்க அவங்க?
இப்போ டீலர்ஷிப் வந்து நம்ம இதில் வந்து எந்த டெபாசிட்டும் கட்ட வேண்டியது இல்லைங்க. அவங்களோட அட்ரஸ்ஸு, நம்ம ஆதார் கார்டு இருந்தால் போதும்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்குங்க.
சரிங்க. நம்மளுடைய கம்பெனி பற்றியும் நம்மளுடைய கம்பெனியில் என்னென்ன மாதிரியான cattle feeds பண்ணுறீங்க பற்றி நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க சார்.
ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்துங்கிற இடத்துல கணபதி நகருங்கிற இடத்துல நம்ம கம்பெனி இருக்குங்க. இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்க ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கலப்பு தீவனம் பண்ணுற இடத்துல தான் நம்ம நின்று பேசிட்டு இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, நம்ம மிக்சிங் எல்லாம் என்னென்ன போடுறோன்னு சொல்லி நம்ம வீடியோ எடுத்திருப்போம், பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலப்பு தீவனம் வந்து மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்குங்க.
சார், இந்த தீவனத்தில் இப்போ நீங்கள் இங்கே மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, என்னென்ன மாதிரியான இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்துருப்பீங்க, அது கடலை புண்ணாக்கு, நம்ம பருத்தி கொட்டை, பருத்தி அரைச்சது, மக்காச்சோள மாவு, கம்பு மாவு, நமக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு இதெல்லாம் போட்டிருப்போம். தவிடு ஐட்டம் பார்த்தீங்கன்னா நெல்லந்தவிடு, கருக்கா தவிடு, gothumai thavudu போட்டிருப்போம். பொட்டு ஐட்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தம் பொட்டு, துவரம் பொட்டு, பட்டாணி பொட்டு இது போட்டிருப்போம். இனிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம மொலாசஸ் போட்டிருப்போங்க, மினரல் மிக்சர் போட்டிருக்கோம். இது எல்லாமே மிக்சிங் ஆயிருக்குங்க. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் கலப்பு தீவனத்தில் வந்து ஒரு பதினெட்டு ஐட்டம் மிக்சிங் ஆயிருக்குங்க. நம்ம மக்காச்சோளம் டிடிஜிஎஸ் போட்டிருப்போம், அரிசி டிடிஜிஎஸ் போட்டிருக்குங்க. அது எல்லாமே சத்துள்ளதாக நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்க.
சரிங்க. இந்த தீவனத்தை வந்து ஆடு மாடு ரெண்டுக்குமே கொடுக்கலாமா சார்? என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ், இது நன்மைகள்லாம் இருக்குது கொடுக்கும் போதுங்க?
இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடு மாடுக்கு ரெண்டுக்குமே கொடுத்துக்கலாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா நமக்கு ரெண்டு விஷயங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று செலவு கம்மியாகுங்க, நம்ம கொடுத்துட்டு இருக்க முதல் கொடுத்துட்டு இருக்க தீவனத்துக்கும் நம்ம தீவனம் கொடுக்கறதுக்கும். ரெண்டாவது பால் அதிகமாகுங்க இந்த தீவனத்தினால. அதே மாதிரி ஆட்டுக்கு கொடுக்கும்போது நல்லா வளர்ச்சியாகும், நமக்கு வந்து வெயிட் கெயின் நல்லா கிடைக்குங்க.
சார், இப்போ நார்மலா மனுஷனாலும் சரி இல்லை விலங்குகள்னாலும் சரி எதுவாக இருந்தாலும் ஒரு அளவு தான். இந்த தீவனத்துக்கு அளவு அப்படிங்கிறது இருக்கா சார்? இப்போ மாட்டுக்கு இவ்வளோ அளவு தான் கொடுக்கணும், ஆட்டுக்கு இவ்வளோ அளவு தான் கொடுக்கணும், ஏதாவது அளவுகள் இருக்கா சார்? இருக்கு
கம்பல்சரியாக அளவு இருக்குங்க. நம்ம எடுத்ததை அள்ளி எல்லாத்துக்கும் போட்டுற முடியாது. மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாட்டுக்கு வந்து எத்தனை லிட்டர் பால் கறக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பாலோட அளவு வச்சு நம்ம கொடுத்துக்கலாங்க. இப்போ மாட்டுக்கு பார்க்கும்போது ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் கொடுத்துக்கலாங்க. அதே ஆட்டுக்கு பார்க்கும்போது நம்ம ஒரு பத்து பாஞ்சு கிலோ இருக்கிற ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வச்சு நம்ம தண்ணி வச்சுக்கிட்டாலே போதுங்க.
சரிங்க. வெறும் இந்த தீவனத்தை கொடுத்தே நம்ம வளர்த்த முடியுங்களா?
சரி, இது வந்து அடர் தீவனம், இது மட்டும் கொடுத்து வளர்த்த முடியாது. நம்ம அடர் தீவனத்தோட செலவை குறைக்கலாம், அடர் தீவனம் வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
சரி,
நம்ம சத்து உள்ளதாக கொடுக்கும்போது நம்ம என்னன்னா கடையில போய் ஒவ்வொன்றா தனித்தனியாக வாங்குவாங்க. புண்ணாக்கு தனியாக வாங்குவாங்க, பருத்தி கொட்டை ஒரு பக்கம் வாங்குவாங்க, மக்காச்சோளம் மாவு ஒரு பக்கம் வாங்குவாங்க. நம்ம அத்தனையும் ஒரே இடத்துல நம்ம கலக்கி கொடுக்கறதுனால அவங்களுக்கு அலைச்சலும் மிச்சம், சத்துள்ள பொருள் எல்லாமே கிடைக்குதுங்க. நமக்கு ரேட் வைஸ் ரொம்ப கம்மியாகும்.
ரேட் வைஸும் கம்மியாகும் இல்லையா? சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல கேட்டல் ஃபீட்ஸ்னா நிறைய இருக்குங்க. உங்க பிராண்ட்ல, அதாவது விஎஸ் கேட்டல் ஃபீட்ஸ்னா என்ன ஸ்பெஷலா நீங்க பண்றீங்க, அது என்ன புதுமையா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், விஎஸ் கேட்டல் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுமைங்கிறத விட நம்ம ஆர்கானிக் முறையில் கொண்டு போயிடுறோம். மற்ற ஆமாம், மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கிறத விட நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் கொண்டு போவோம்.
ஆர்கானிக்கா தான் பண்றீங்க எல்லாமே.
எந்த கெமிக்கலோ யூரியாவோ ஆட் கிடையாதுங்க.
சரிங்க.
இப்போ நீங்கள் ஆக்சுவலாக பார்த்துருப்பீங்க, கலக்கும் போதே பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே நேச்சுரல் ஃபுட் மாதிரி தான் இருக்கும் நம்ம போடுறது எல்லாமே. அதனால நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் கொண்டு போகிறதுனால நல்ல ரிசல்ட் கிடைக்குது. மாடுகளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வர்றது இல்லைங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம சொல்கிற மாதிரியே இந்த இந்த தீவனத்தை கொடுத்தா நமக்கு பால் இந்த மாதிரி கறக்குங்கன்னு சொன்னோம்னால அது வந்து பார்த்தா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா மற்ற தீவனத்துமெல்லாம் கொடுத்துட்டு பால் நிறையா வர மாதிரி இருக்கும், ஆனால் மாடு சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். ஆனால் இந்த தீவனத்தினால அந்த பிரச்சனை இருக்காதுங்க நம்ம தீவனத்தில்.
மாட்டோட ஹெல்த் சீக்கிரமா போயிருங்க நீங்க மத்த ஃபீட்ஸ் யூஸ் பண்ணும்போது.
ஆமாங்க ஆமாங்க, நம்ம அந்த தீவனத்தில் நம்ம எந்த கெமிக்கல் கலந்தாலும் ஒரு சீக்கிரமாக இதாகும்.
சரி, இப்போ எல்லாத்துக்கும் ஒரு செல்ஃப் லைஃப்னு ஒன்று இருக்குங்க. இப்போ உங்களுடைய அந்த ஃபீட்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க, மூட்டை விட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை நாள் வரைக்கும் அது வந்து கெடாது சார்?
சரி, இது மூட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க கிடையாதுங்கிறத விட இதுங்க ஈர காற்று படாத இடத்துல இருந்தாலே போதுங்க. நம்ம எடுத்துட்டு எப்படியா இருந்தாலும் நம்ம பேக்ல தான் கொடுக்குறோங்க. அந்த பேக் வந்து கட்டி வச்சுக்கலாங்க. அப்படிங்கும்போது அது கெட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த ஈர காற்றும் ஈரத்துலையும் வச்சிடக்கூடாதுங்க. அந்த மாதிரி வைக்கும்போது தான் கெடுமே தவிர நம்ம சும்மா இருக்கும்போது கெடாதுங்க. நம்ம எடுத்துட்டு என்ன தேவையோ நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு அந்த சாக்கை வந்து நல்லா கட்டி வச்சுட்டாலே போதுங்க.
சார், நிறைய பண்ணை வந்து ஆரம்பிக்கிறாங்க, ஆட்டு பண்ணையா இருக்கட்டும் இல்லை மாட்டு பண்ணையா இருக்கட்டும், ஆரம்பிக்கிற ஃபாஸ்டாவே முடிச்சு மூடிடுறாங்க. ஏன், எதனால, என்ன காரணம் சார்?
அது ஃபுட்டு தான் எல்லாத்துக்குமே காரணங்க. அதாவது பராமரிக்கிறதுங்கிறத விட அதுக்கு வந்து எந்த மாதிரி நம்ம ஃபுட்டு கொண்டு போயிட்டா நம்ம அது லாபகரமாக பண்ணலாங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. என்னன்னா அவன் ஆசைக்கு ரெண்டு மாட்டை வாங்கிடுறாங்க, பால் கறந்து ஊற்றுனா போதும் நமக்கு நல்லா லாபம் இருக்குன்னாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி மாட்டுக்கு தீவனம் கொடுத்தாதான் பால் கறக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. ஏதோ மாட்டை வாங்கி கட்டிட்டு காட்டுக்குள்ளே விட்டா போதுங்கிற மாதிரி அப்படி பண்ணதுனால தான் நிறையா பண்ணைகள் வந்து நம்ம அந்த மாதிரி க்ளோஸ் பண்ற மாதிரி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தீவனத்தை வந்து மாடு கொடுக்கும்போது பசுந்தீவனம் நம்மகிட்டயே சைலேஜ் இருக்குங்க. அந்த சைலேஜும் கொடுத்துக்கலாம். அடர் தீவனம் போதெல்லாம் நம்ம இந்த நம்மளோட கலப்பு தீவனம் கொடுத்தாலே போதுங்க, லாபகரமாக கொண்டு போகலாங்க. ஆனால் அது கொடுக்குற முறைன்னு ஒன்று இருக்கு. நம்ம நிறையாவும் வச்சிருக்க வேண்டாம். அதுக்கு என்ன பால் கறக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கிட்டாலே போதுங்க. உங்களுக்கு செலவும் பாதியாயிரும், லாபகரமாகவும் கொண்டு போகலாங்க.
சார், உங்களுடைய விஎஸ் கேட்டில் ஃபீட்ஸை வந்து எங்கெங்கெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறீங்களா, இல்லை வெளிநாடுகள் வெளி வெளி மாநிலங்களுக்கு ஏதாவது சப்ளை பண்ணுறீங்களா? இதை வந்து ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு போக முடியும். இது மூலியமா நிறைய படித்தவங்களுக்கு, வேலை படிக்காதவங்களுக்கு, நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை கிடைக்குமா சார்? டீலர்ஷிப் வாய்ப்பு இருக்கா அதில்?
கண்டிப்பாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நம்ம நாலு ஸ்டேட்டுக்கு பண்ணிட்டு இருக்குங்க. நல்லா போயிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவிலையும் நம்ம வந்து டீலர்ஷிப் வேணும்னு சொல்லி கேட்டிருக்குங்க. நாங்கள் பா பார்த்தீங்கன்னா முதல்ல யாருக்குமே டீலர்ஷிப் கொடுக்கலைங்க. நாங்கள் டைரெக்டாக தான் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் இந்த ஒரு இந்த கலப்பு தீவனத்துக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து டீலர்ஷிப்பே கொடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். உங்கள் வீடியோ மூலியமாகவும் நாங்கள் டீலரை எதிர்பார்க்குறோம், டீலர்ஷிப் கொடுக்கலான்ட்டு இருக்குங்க.
சரிங்க. இப்போ டீலர்ஷிப் வேணும்னா என்ன பண்ணணுங்க அவங்க?
இப்போ டீலர்ஷிப் வந்து நம்ம இதில் வந்து எந்த டெபாசிட்டும் கட்ட வேண்டியது இல்லைங்க. அவங்களோட அட்ரஸ்ஸு, நம்ம ஆதார் கார்டு இருந்தால் போதும், ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, அது மட்டும் பண்ணிக்கலாங்க. அவங்க எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவை சுற்றி ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அவங்க தாலுக்கா இருக்குன்னா அந்த தாலுக்காவை சுற்றி யாருக்கும் கொடுக்க மாட்டேங்க. அங்கிருந்து யார் கேட்டாலும் அவங்களுக்கே ரெஃபர் பண்ணி கொடுத்துருவோங்க. ஆனால் டீலர்ஷிப் எடுக்கும்போது என்னன்னா ஒரே ஒரு இது மூணு டன்னு எடுக்க வேண்டியது வரும்.
மூணு டன் எடுத்தால் டீலர்ஷிப் எடுக்கலாம்.
ஆமாம், நம்மகிட்ட இருக்க தீவனங்க அஞ்சு ஐட்டம் இருக்குது. அந்த அஞ்சு ஐட்டத்தையுமே கலந்து அதை எடுத்துக்கலாங்க மூணு டன்னுமே.
சரிங்க. இப்போ என்னென்ன டைப் ஆஃப் தீவனம்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? அஞ்சு வகை வயசு சொன்னீங்க இல்லையா?
ம் ம் அது பார்த்தீங்கன்னா நம்மளது இப்போ நம்ம பார்த்துருக்க கலப்பு தீவனங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெல்லட்டு குச்சி தீவனம் பண்ணிட்டு இருக்கோம். கோதுமை நைஸ் தவிடு பண்ணிட்டு இருக்கோம். கோதுமை பொட்டு தவிடு பண்ணிட்டு இருக்கோம். அது போக நம்ம மக்காச்சோளம் சைலேஜ் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம அஞ்சு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அஞ்சு ஐட்டமும் அவங்க வந்து டீலர்ஷிப்க்கு வேணுங்கிறவங்க இதில் எல்லாத்துலேயும் சேர்த்துங்க கூட நம்ம ஒரு மூணு டன்னாக எடுத்தாலே போதுங்க, நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
இனிஷியல் ஸ்டேஜில் இது எடுத்து பண்ணிட்டு நல்லா போகுது, மூவ்மெண்ட் ஆகுதுன்னா அடுத்தடுத்து ஆட் ஆன் பண்ணி.
ஆ அதே எடுத்துக்கலாங்க, நம்ம எடுத்துக்கலாங்க சார்.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கலப்பு தீவனம் தானேங்க நம்ம கலக்கி வச்சிருக்கோம். இப்போ இன்னும் இது பேக்கிங் ஆகலை. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொட்டு ஐட்டம் நம்ம மிக்சிங் பண்ணுறது எல்லாமே நமக்கு தெரியுங்க. இது இப்போ எல்லாமே நமக்கு இதில் கலந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டு எல்லாமே இருக்குங்க நம்மளோட தீவனத்தில்.
ம்.
இது மாடு கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு நல்லா அசையும் போடுங்க, பாலும் நம்மளுக்கு அதிகமாகுங்க. இது இந்த தீவனத்தை பார்க்கும்போது
பட்டாணி பொட்டெல்லாம் இருக்கு இதுல.
ஆ எல்லாமே இருக்குங்க
சார் என்ன சார் பின்னாடி மூட்டை மூட்டையா போட்டு வச்சிருக்கீங்க?
சார். இப்போ நம்ம சைலேஜ்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குங்க.
சரி
சைலேஜ் வந்து நாங்கள் ரெண்டு வகையில் பண்ணிட்டு இருக்குங்க. ஒன்று வந்து பேக்கில் பேக் பண்ணுறோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேலில் பண்ணுறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் பே பேலுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு மாடுகளுக்கு கொடுத்துக்கலாங்க. வெளியே மேய்ச்சல் கொண்டு போகாமல் இருக்கிறவங்க இந்த சைலேஜ் வாங்கி போட்டு நல்லா வளர்த்திக்கலாங்க. அதே மாதிரி சைலேஜ் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா நம்மளோடது நல்லா ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. சைலேஜ் கொடுத்துட்டு நம்ம மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை தவிடும் தண்ணி வைக்கும் போது நம்ம உள்ளே பார்த்தீங்க பார்த்தீங்களா குடோனுக்குள்ளே அந்த கலப்பு தீவனத்தை நம்ம கொடுத்துக்கலாங்க. இது ரெண்டும் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா பால் அதிகமாகுங்க மாட்டுக்கு. ரெண்டாவது மாடு ஆரோக்கியமா இருக்குங்க. அது போக சொசைட்டியில் ஊத்துற மாதிரி இருந்தால் எஸ்என்எஃப் ஃபேட்டும் நல்லா வருங்க. அதுக்காக நம்ம பண்ணிட்டு இருக்குங்க. இது
சரிங்க. இது இப்போ வந்து எவ்வளோ மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி அனுப்புவீங்க சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேல் வந்து நம்ம பார்சல் போடுறது இல்லைங்க. பேக் இருக்கு, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அந்த பேக் வந்து நம்ம பார்சல் போட்டுக்கிறோங்க. ஒரு ரெண்டு மூட்டைனாலும் நம்ம எந்த ஏரியானாலும் போட்டுக்கலாங்க. அங்கே பார்சல் வண்டி மட்டும் இருந்தால் போதுங்க.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோங்க. இப்போ நம்ம இடத்துல ரேட்டு தவிர அவங்களுக்கு அடிஷ்னல் பார்த்தீங்கன்னா அந்த பார்சல் காஸ்ட் மட்டும் வரும். அது வந்து அவங்களுக்கு டூ பேல தான் பண்ணிடுவோம். அவங்க எடுக்கும்போது வந்து அவங்க பே பண்ணி எடுத்துக்கணும்.
பே பண்ணி எடுத்துக்கணும். சார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கலத்தீவனம் பார்த்தீங்களா, மிக்சிங் எல்லாம் கொட்டி எல்லாம் கணக்கு எல்லாம் இப்போ பார்த்தீங்களா, இப்போ அதுதான் நம்ம மூட்டையில் வந்து பேக் பண்ணுறோங்க.
சரி சரிங்க. ஒவ்வொரு மூட்டையும் பேக் பண்ணி வச்சிருவாங்க.
ஒவ்வொரு மூட்டையாக பேக் பண்ணிடுவாங்க. ஒரு மூட்டை வந்து நமக்கு ஐம்பது கிலோ. அது
ஒரு மூட்டை வந்து இது வந்து ஐம்பது கிலோங்களா சார்?
ஆ ஐம்பது கிலோங்க.
ஸோ இந்த மாதிரி தான் பேக்கிங் இருக்கும் இல்லைங்களா?
ஆ அதுதான் பேக்கிங்.
இந்த வீடியோவில் ஒரு கேட்டல் ஃபீட்ஸ்னா எப்படி வாங்கணும், அதில் என்னென்ன மாதிரியான மெட்டீரியல்லாம் கலந்துருக்காங்க, ஸோ எப்படி வாங்கினா நமக்கு வந்து பால் உற்பத்தி அதிகப்படுத்த முடியும், நம்முடைய ஆடுகளாக இருக்கட்டும் இல்லை மாடுகளாக இருக்கட்டும் என்ன மாதிரி கால்நடைகளுக்கு எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த cattle feeds V S cattle ஃபீட்ஸ்னுடைய feeds வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயிலாக அவங்ககிட்ட இருக்க கேட்லாக் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், அவங்க உங்களுக்கு எல்லாமே சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. Thanks for வாட்சிங்.